ஆமா ஏண்டி இதெல்லாம் எப்படி பார்த்தாயா?
அக்கா பார்த்தாயா?
என்ன ஒரு அழகி, என்ன ஒரு அற்புதம்!
ஆமா, அற்புதம்.
கண்ணுக்கு கண்ணாக, கானகத்து வண்டாக, தேன்முல்லை செண்டாக, ஆயிரம் பூக்கள் இருந்தாலும் அதிசயமான பூக்கள் இருக்கு பாருடி.
கண்ணாக, வண்டாக, செண்டாக இருந்தாலும் அக்கா
இது போன்ற அதிசயமான மலரை நான் பார்த்தது கிடையாதுக்கா.
அப்படியா?
ஆமா.
ஆமா, அவன் எனக்கு என்னடி மலரு?
அக்கா, அது அனைத்தும் என்ன மலர் என்று கேட்கிறியா?
ஆமா.
எனக்கு பிடித்த மலர் சாமந்தி மலர்க்கா.
அப்படியா?
அந்த மலர் அனைத்தையும் பார்த்தாயா? நாம் ஐவரையும் அப்படியே வாய பொளந்துங்கன்னு ஆச்சரியமா பாக்குது பாருக்கா.
அப்படியா அக்கா?
ஆமா.
இது எல்லாம் என்ன மலர் தெரியுமா?
என்ன மலரு?
இது தாங்க எனக்கு பிடிச்ச எல்லோ ரோஸ்.
அப்படியா?
ஆமா அக்கா, இதெல்லாம் கொடி வலிக்கா.
கோவிந்தா கோவிந்தா.
தண்ணி கொடி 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 கொடியா பூ பூக்குது பாருக்கா.
என்னடி மலரு?
அக்கா, அது எல்லாம் திசை காட்டு, சூரிய காட்டுக்கா.
அப்படியா?
என்னை பார்த்து வா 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 தலையாட்டுதுக்கா.
பறிச்சுட்டு வந்து
ஆ சரி.
அக்கா என்ன சொல்ற? இதுதான் எல்லோ ரோசா.
ஆமாடி.
அக்கா தப்பி தவறி கூட அந்த எல்லோ ரோஸ் பக்கம் போயிடாதக்கா, போயிடாத. அக்கா ஏன் தெரியுமா போக கூடாதுன்னு சொன்ன? அக்கா ரோஜா என்றால் அந்த ரோஜாவிலோ முள்ளு இருக்கும். அந்த முள்ளு வந்து சரக்குன்னு குத்திருக்கா. அப்படியாக்கா?
இருந்தாலும் இதனை யார் ரத்தம் பார்க்க பொழுது உன் மனது எப்படி உள்ளது?
பார்க்கும் பொழுது அக்கா என்னுடைய மனது எப்படி இருக்குன்னு கேக்குறியா?
ஆமா, போகலாமே.
போகலாமா அக்கா? போகலாமா?
சொல்லுடி.
அப்படியா?
ஆமா.
வாங்க தம்பி, வாங்க தம்பி. என்னங்க தம்பி பொறுமையா வருகிறீங்க?
சாமிக்கு ஒரு கால் வீக்கம்.
சாமி, நீங்க அறியாத ஓட்டோட்டமா ஓடி வரீங்க.
சைலன்ஸ்,
சைலன்ஸ், அமைதி தேவை. சைலன்ஸ், சைலன்ஸ், அமைதியா இருங்க அண்ணா.
சைலன்ஸ்,
சைலன்ஸ்.
Silent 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 please sit down, please sit down.
silence. ஆவேசப்படாத சாமி, சின்ன சாமி, ஆவேசப்படாத சாமி சொல்றான்.
சொல்றா சொல்றா சைலண்ட்
சைலன்ஸ்
சைலன்ஸ். அமைதியாயிடுச்சு சாமி, போதும்
என்னத்து துட்டு குத்துட்டு கூட இப்படி கத்தி கிடக்குறீங்கன்னு தெரியல எனக்கு. ஒண்ணும் புத்தியில படல. ஆஹா சாமி, ஏய்
சாமி. தவறாக எண்ணாதீர்கள் சாமி.
ஏய் ஏய்,
நம்ம கலை வாய்ந்த ஊர் சாமி.
அப்படியா சாமி?
ஆமா சாமி, கலையை ரசிக்கக்கூடிய ஊர் நம்ம தாய் கிராமம்.
ஏய் தாய் கிராமம் அதான் கோயில் போட்டாங்க.
ஆமா சாமி, ஆரம்பத்துல அப்படிதான் இருக்கும். ஆரம்பத்துல போக போக சரியா போயிடும்
சைலன்ஸ்
சரி சாமி.
சாமி.
சாமி ஏய் சைலண்ட் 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 சைலண்ட்.
சாமி, மலர்வனத்தில் வந்து மலர்களை பறிக்கலாம் என்று வந்தார்.
சைலன்ஸ்.
தாயிலே, மலர்வனத்தில் வந்து மலர்களை பறிக்கலாம் என்று வந்தால் இந்த மலர்வனத்தில் ஒரு பூ கூட காணுமே சுவாமி.
தான் காணவில்லை.
யாரோ பறித்து விட்டிருக்கிறார்களே.
ஆமா சாமி.
நமக்கு முன்னே யார் பறித்தார்கள் என்று தெரியவில்லையே சுவாமி.
சாமி, நான் வர்ற வழியில ஏறி உள்ள ஒரு பூ பார்த்தேன் சாமி.
ஏறி உள்ள பூ பார்த்தியா?
ஆமா சாமி.
என்ன பூ?
அதான் ஓனா பூ.
Silent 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 silent.
ஓனாம் பூவா சாமி?
ஆமா சாமி. ஆ,
ஓனாம் பூலாம் அம்மனுக்கு செலுத்தக்கூடாது சாமி.
நாங்க சொல்றீங்க சாமி.
ஏன் அம்மா வேணான்னிடுமா?
அந்த சாமி,
போனா பூ செலுத்தணும், அம்மா வேணான்னிடுமான்னு.
அம்மாவுக்கு ஏர்வு கிடையாது சுவாமி.
ஓஹோ, ஏறு கிடையாது.
அம்மாவுக்கு ஏர்வு கிடையாது.
ஓஹோ,
அம்மனுக்கு அந்த தய ஒன்னா பெருசா வந்து
சைலன்ஸ்.
ஆ
சம்பிங்க மலர்ல சாமந்தி மலர்ல வச்சு கட்டணும்னா மாலை பசுமை நிறமாக இருக்கும்.
ஆ,
இருக்கும்,
அப்போது செலுத்தினால் அம்மனுக்கு ஏர்வியாகும்.
ஏரியாகும்.
ஓணாம் பூலாம் அம்மனுக்கு செலுத்தக்கூடாது சாமி.
சாமி, நானும் வரவையில ஒரு பூ பார்த்தேன்.
சரிங்க சாமி.
என்ன பூ?
அப்படியே அவங்க கூட ரெண்டு ரெண்டு மரம் ஒரு ஒரு மரங்குது.
ஆ,
ரெண்டு ரெண்டு மரம் ஒரு ஒரு மரங்குது.
ஆமா, அதுல காயுங்குது பூங்குது. காய் ஒரு ஒரு காய் மாதிரி பசிக்குது.
சைலன்ஸ்
அப்படியா?
ஆமா, பப்ளி பூ சாமி, பப்ளி பூ.
அது என்ன பூ? பாப்புலி பூ போய் சாமிக்கு வைக்கலான் சாமி.
சாமி வேணான்னு சொல்லிச்ச பப்ளி பூவ.
சாமி,
ஓ
சைலன்ஸ்
அந்த பூலா வைக்க கூடாது சாமி.
ஆ
அந்த பூலா வச்சா சாமிக்கு ஏர்வி ஆகாது.
ஆவாது, வேணான்னு சொல்லி
நம்ம செய்யிக்கிற பூஜையும் சாமிக்கு ஏர்வி ஆகாது.
வேற ஏகாது. அண்ணா அண்ணா அண்ணா
அதனால அடுத்த
சைலன்ஸ்.
அண்ணா அண்ணா அண்ணா.
மலர்வனம்.
ஆ, என்ன சாமி நீங்க?
சாமி என்ன சாமி குடுகுடுன்னு ஓடி ஆடுறீங்க?
சாமி சாமி
நான் வரப்பு சரிக்கு பள்ளத்துல வேண்டேன் சாமி.
அடாடாடாடாடா.
வரப்பு சரிக்கு பள்ளத்துல வெட்டியா?
யாரோ பள்ளம் வெட்டி வச்சுக்கிறாங்க சாமி.
சாமி அந்த பள்ளத்தை யாரும் வெட்டல,
ஏய்,
சைலண்ட் சைலண்ட்.
யாரு வெட்டுந்து?
நான் தான் வெட்டினேன்.
நீ வெட்டு?
ஆமா,
என்ன சாமி நான் வீரத்துக்கா வெட்டினேன்?
நம்ம கேணிக்காட்டுல மொத்த பண்ணி இறங்கி மொத்த பூச்சி எல்லாம் நாசம் பண்ணிட்டு அந்த சாமி எப்படி நம்ம மாலை செஞ்சு போடுதுன்னு சொல்லிட்டு பண்ணி வந்த அம்மங்களை மண்ணுன்னு சொல்லிட்டு நான் தான் பள்ளத்தை வெட்டினேன்.
ஏய் ஏய் ஏய், ஏன் சாமி கரண்ட் வைக்கத்தானே?
இப்பெல்லாம் கரண்ட்லாம் வைக்க கூடாது.
ஏன்
நீ கரண்ட் வச்சுனா உனக்கு வச்சிருவாங்க இப்ப கரண்ட்.
என்ன சாமி சொல்றீங்க?
ஆமா சாமி, தடை விரிச்சுட்டாங்க, கரண்ட்லாம் வைக்க கூடாது.
ஏ ஏ ஏ,
ஆமா, அந்த பள்ளத்துல வீணா கட்டு போட்டு நம்பிக்கலையா?
ஆமா சாமி, தொப்புனு வீட்டு சாமி.
ஐயோ ஐயோ ஐயோ, என்ன சாமி சாமி
சாமி, இந்த மலர் வனத்தில் மலர்களை பறிக்கலாம் என்று வந்தால்
ஆமா
வந்தால்
இந்த மலர் வனத்தில் யாரோ மலர்களை பறித்திருக்கிறார்களே, ஒரு பூ கூட காணவே சாமி.
ஆமா சாமி, காணவில்லை காணவில்லை. சலே சலே சலே.
சாமி, நான் ஒரு பூ பார்த்தேன் சாமி.
என்ன பூ?
சாமி எல்லாரும் பின்னாடி இருக்கு பூ.
எல்லார் வீட்டு பின்னாடி இருக்கிற பூ, அது என்ன பூ?
ஆமா, பூசணிக்காய் பூ.
பூசணிக்காய் பூவா?
பூசிங்க
பூசணி பூ சாமிக்கு செலுத்தக்கூடாது சாமி. பூசணி பூ யாருக்கு உரியது தெரியுமா?
பூசினி.
சொல்லுங்க.
அந்த சூரிய பகவானுக்கு உரியது பூசணி பூ.
ஆ
ஓ
மார்கழி மாதமானால் பெண்கள் அனைவரும் சாணி உருண்டை வைத்து வழிபடுவார்கள்.
ஏ
ஆ,
ஓஹோ,
அந்த நேரத்தில் சூரிய பகவான் காட்சியளிப்பார்.
காய்ச்சலிப்பார்
காட்சியளிப்பார்.
அந்த பூசணி பூ சூரிய பகவானுக்கு உரியது.
ஆ
முடியாது.
பூசணி பூலாம் அம்மனுக்கு வைக்க கூடாது.
ஏ
சரிங்க சாமி.
என்ன சாமி நீ?
சாமி, வர வழியில நானும் ஒரு பூ பார்த்தேன், மணலாகுது.
என்ன பூ மனாவரியா இருக்குது?
அப்படியே சாம கொத்து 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 கொத்துங்குது.
எங்க சாமி?
புனி பூ சாமி, புனி பூ
என்ன பூவே? உனியும் பூவா?
சாம அப்படியே கொத்து கொத்து. என்ன கலர் வேணும்? ரோஸ் இருக்குது, லைட் ஒயிட் இருக்குது, பிங்க் இருக்குது, அப்படியே சாம கலர் கலரா இருக்குது.
உனி பூ சாமி, உனி பூலாம் வைக்க கூடாது சாமி.
ஆமா. ஆ ஏன் சாமி வேணான்னு சொல்லிடுமா?
அந்த பூலாம் வைக்க கூடாது சாமி.
சைலண்ட் சைலண்ட் சைலண்ட்
ஏன் சொல்லி எத்தனை மணிக்கு ஓட்டுறீங்கன்னு பாக்குறேன்.
சின்ன சாமி, அதோ தெரிஞ்சு பத்தியா மலர்வனம்.
சாமி சரி சரி சரி. ஆ
சைலண்ட்.
அந்த மலர்வனத்தில் சென்று மலர்களை பறிக்கலாம்.
ஆ
வா.
கன்னி மனம் ஓடுது காதலை தேசமெங்கும் கண்டு புட்டா உள்ளுக்குள் ஏதோ பாசம் பொங்கும் ஊரென்ன உலகமே கும்பலுக்கும் காணை குயிலே விளையாடும் மயிலே மேடை ஏறி பாட்டு பாடு கிட்ட கோரே தொட்ட கோரே ஒண்ணு விடாமே கோவிந்தா. அக்கா,
பார்த்தாயா? ஆடி பாடிக்கொண்டு இந்த அழகான வனம் வந்தாச்சு.
ஆமா வந்தாச்சு.
இப்போது மலரை பறிக்க வேண்டும்.
ஆமாக்கா, பறிக்கலாம்.
பறிக்கலாமா?
ஐயோ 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 ஐயோ.
ஐயோ ஐயோ பொம்பளை. அது துண்டு வாங்கி போனாங்க. அப்புறம் எங்க எங்கடி போறீங்க எல்லாம்?
ஏன் பெண்களே, நீங்கள் யார்? எதற்காக இந்த மலர்வனத்தில் இருக்கும் மலர்களெல்லாம் பறித்து ஆரமாக தொடுத்து எங்க செல்கிறீர்கள்?
ஐயா, நான் இதே நாட்டை சார்ந்தவள். சாதாரண ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்தவள் ஐயா. ஆமையா.
ஐயோ, சாதாரண ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்தவர்கள் இங்க இருக்க மலர்களை பறித்து ஆரமாக தொடுத்து எங்கே செல்கிறீர்கள்?
ஆமா.
சாமி, மலர்களை பறித்து ஆரமாக தொடுத்து அதோ தெரியும் அம்மனை சொல்வது வழக்கு சுவாமி.
ஏய், அப்படியா?
மலர்களை நீங்கள் பறித்தல் என்ன, நாங்கள் பறித்தல் என்ன, அனைவருமே அந்த அம்மன் எழுத செல்ல போகிற சுவாமி.
ஏய், ஆஹா, இந்த சின்னஞ்சிறு வயதிலே தெய்வ பக்தி அதிகமாக உள்ளது. உங்கள் உள்ளத்தை நான் பாராட்டுகின்றேன்.
ஆமா சுவாமி.
பெண்களே, அம்மன் கோவில வெகு தொலைவில் இருக்கிறது.
ஆமா
ஒரு சத்தியத்தை காத்த உத்தமையுடைய கதையை சொல்லி வருகிறேன். அதை கவனமாக கேட்டு வந்தால் அம்மன் ஆலயம் சென்று விடலாம், அம்மனுக்கு பூஜையும் செய்து விடலாம்.
ஐயா, என்னையா சொல்றீங்க?
ஓ,
சத்தியத்தை காத்த ஒரு உத்தமி கதை சொல்றீங்களா?
உண்மைதான்.
அவள் யார், எப்படி வாழ்ந்தாள், அவள் நாடு என்ன, அவள் பெயர் என்ன, விளக்கமாக சொல்லுங்கள் ஐயா.
இதே விஜயபுரி நாட்டில் தான் இருந்தால் அந்த சத்தியத்தை காத்த உத்தமி அவர் சீரோடு சிறப்போடு வாழ்ந்து வந்த அன்றோரு நாள்.
அப்படியா?